வாயெல்லாம் புண்ணு வயிறெல்லாம் புண்ணு புண்ணு குணமாகவே இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்றேனே தண்ணி குடித்தாலே வயிறு எறிது ஆசைப்பட்ட பொருள் சாப்பிட முடிலே தயிர் சோறாக மோர் சோறாக சாப்பிட்டுக்கிறேன்னு அவங்கவுங்க பிரியாணி சாப்பிட்றாங்க பச்சை மிளகாய் சாப்பிட்றாங்க காரமான பொருள் சாப்பிட்றாங்க பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாங்க எல்லாம் சாப்பிட்றாங்களே நான் ஆசைப்பட்டு சாப்பிட முடியலன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்காக தான் இந்த பதிவு இப்படி கடிச்சு மண்ணு சாப்பிட்ணும் இப்படி வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க அப்போ அல்சர் வந்துருச்சு இன்னைக்கு கவலையப்பட வேண்டாம் வயிறும் வாயும் கட்டினா சரியா போகும் உங்க அல்சர் இருக்குன்னா உங்களுக்கு ஒத்துக்கக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க அதுல முக்கியம் பாத்தீங்கன்னாக்க நான் சொன்னது பாத்தீங்கன்னா மனத்த கலக்கீரை ரொம்ப அற்புதமா வேலை செய்யுது கீரை எல்லாம் உணைய மருந்தினர்களுக்கு வணக்கம் இருந்து ஆசன வைவேரியம் புண்ணு இல்லையா பல வருஷமா அல்சரு இல்லையா கேஸ்ட்ரிக் அல்சரு பெப்டிகல்சரு கேடு இருக்குது அவளும் ரிஃப்ளக்ஸ் ஆகுது இதுக்கு என்ன தீர்வு ஏங்க இன்றைக்கி தான் இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அந்த காலத்தில் வயிற்று புண்ணு அவ்வளோதான் இல்லைன்னா குடல் புண்ணு அவ்வளோதான் இல்லைனா வாய் புண்ணு தொண்டை புண்ணு ஆசன வாய்ப்புண்ணு அப்படி தான் சொல்லி பழகினாங்க இறைப்பை புண்ணு அப்படி தான் சொல்லி பழகினாங்க அதுக்கு என்ன தீர்வுன்றது அற்புதமான ஒரு கண்டன் பேச போகிறோம் வாங்க விட போகலாம் நாக்கிலிருந்து ஆசன வைவேறியும் புண்ணு சொல்ல போனால் வாயெல்லாம் புண்ணு பேசும்போது அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கும் நாத்தம் அவங்களுக்கு கப்பு தாங்க முல்லன்றாங்க நாத்தம் எனடா வயிற்று இப்படி புண்ணு வாய் ஊழல் ஸ்மெல்லுன்றாங்க ஓகே இதுவும் புரியுது தொண்டையெல்லாம் புண்ணு இறைப்பையெல்லாம் புண்ணு சிறுகுடல் பெருங்குடல்லாம் புண்ணு ஆசன வயல்லாம் புண்ணு பயில்ஸே வந்துருச்சு இந்த அல்சருக்கு பார்த்திங்கனா கேஸ்ட்ரிக் அல்சர் பெப்டிக் அல்சர் கேடு அப்படின்றாங்க அமர்வு ஃபிலக்ஸ் அதாங்க இப்படி வெவ்வேறு வகையாக இருக்காங்க எண்டோஸ்கோப் போட்டு கண்டுபிடிக்கிறாங்க இல்லை கெலினோஸ்கோப் போட்டு கண்டுபிடிக்கிறாங்க ஓகே எல்லா மருத்துவமும் தேவை மருந்துகள் தேவை மாத்திரைகள் தேவை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க ஆனால் நம்முடைய முன்னோர்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் பங்கு போனாங்க என்னுடைய கேள்வி சரிதானே அவங்க எப்படி புண்ணை சரிப்படுத்தினாங்க சரியான உணவு முறை சரியான வாழ்வியல் முறை சரி விகித உணவு அற்புதமாக சரி பண்ணிட்டாங்க நமக்கு சரியான உணவு முறையும் சாப்பிட தெரியல சரியான வாழ்வியல் முறையும் வாழ தெரியல சரி விகித உணவுனால் என்னென்னு தெரியல இதுதான் நம்ம நல்லாவே இல்லை சரி பலவர அரிசல்ட் பல வருடமாக இருக்கிற ஆல்சர் ஒரு சில மாதங்களே குணப்படுத்தலாம் எப்படி இப்படிதான் இங்க பாருங்க மணத்தக்கால் கீரை இந்த கீரையை தினமும் அல்சர் உள்ளவங்க சமைச்சு காலை மதியம் காலை மதியம் தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டு உப்பு புளி காரம் இல்லாம அதே மாதிரி கஞ்சியா நிறைய கீரை வகைகளாக கொஞ்சம் கசப்பும் தோற்பு இருக்கிற உணவுப் பொருளாக எடுத்துட்டு வந்தோம்னா நோய் நொடியெல்லாம் ஆரோக்கியமாக வரலாம் எப்படி அப்படின்னு சொன்னா ஒருவேளை உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கலன்னா சின்ன வெங்காயம் இருக்குல்ல அது ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு இப்படி மணத்தகல் கீரையே ஒரு பத்து இலை பிடிங்கிக்கோங்க இதுக்கு பக்கம் பார்த்திங்கன்னாக்கா அற்புதமான மூலிகை தவசி முருங்கை தவசி முருங்கைங்க இதுவும் புண்ணாக ஆற்றும் புண்ணை குணப்படுத்தும் மல்டிவிட்டமின் மூலிகை இது கிடைக்கிறது ரேரு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க இந்த மூலிகை இருந்தாலும் இப்படி எடுத்துக்கோங்க இங்கே பாருங்கள் இங்கே கீரை இங்கே தவசம் முருங்கை ரெண்டு இருக்கு சின்ன ஒரு ரெண்டு வச்சு இப்படி வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க சின்ன வெங்காயம் சாப்பிட்டாலையும் வயிறு எடுத்துனா சின்ன வெங்காயம் வேண்டாம் இது நான் யார் சொல்கிறேன்னா வாயெல்லாம் புண்ணு வயிறெல்லாம் புண்ணு என்னத்தான் பண்ணுவேன் புண்ணு குணமாகவே இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்றனே குணமாகவே நான் என்ன தான் பண்ணுவேன் தண்ணி குடிச்சாலே வயிறேறிது ஆசைப்பட்ட பொருள் சாப்பிட முடியல தயிர் சோரா மோர் சோறா சாப்பிட்ணு கருனே அவங்கவுங்க பிரியாணி சாப்பிட்றாங்க பச்சை மிளகாய் சாப்பிட்றாங்க காரமான பொருள் சாப்பிட்றாங்க பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாங்க எல்லாம் சாப்பிட்றாங்களே நான் ஆசைப்பட்டு சாப்பிட முடியலன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்காக தான் இந்த பதிவு இப்படி கடிச்சு மணி சாப்பிட்ணும் ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலம் பொறுமையாக இருக்கணும் பத்தியும் இருக்கணும் முன்னோர்கள் சொல்கிற மாதிரி வாயையும் வயிற்றையும் கட்டணும் நமக்கு தான் வாயும் கட்ட தெரியாது வயிறும் கட்ட தெரியாது அப்போ எப்படி நல்லா இருப்போம் நல்லாவே இருக்க மாட்டோம் இது மாதிரி பச்சையாக சாப்பிட்டு வந்தோம்னாலேயும் குணமாகும் அப்படி இல்லைன்னா இந்த தவசி முருங்கையும் இதையும் பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா இருக்கும் நான் எங்கேயா போவேன் தவசி முருங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்குது இல்லைன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க தாமரை பக்கத்தில் மதிப்புக்குரிய ராமமூர்த்தி ஐயா வந்து முன்னூற்றுக்கும் ஐ ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகள் வச்சுருக்கா அவர்கிட்ட கிடைக்கும் கீழே போன நம்பர் கால் பண்ணுங்க இல்லைன்னா நர்சரி கிடைக்கும் வாங்க இல்லை அவர்கிட்ட போய் கிடைக்கும் வாங்க இது மாதிரி பழங்கள் கிடைச்சாலே பழங்களை சாப்பிட்லாம் நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக தான் இருக்குது இல்லைன்னா மணத்தக்காளி கீரை மட்டும் தான் கிடைக்கிது அப்படின்னா இதாவது நீங்கள் சாப்பிடுவாங்க அதே மாதிரி மாங்காய் கொட்டையில் இருக்கிற பருப்பில் அல்சருக்கு ஒரு மருந்து சொன்னேன் அதை ஒரு வீடியோவை போட்டிருக்கேன் அதையும் போய் பாருங்கள் நல்லா புரிஞ்சிங்களா அதே மாதிரி அதிமதுரம் அதி மதுரம் இருக்குல்ல அது இருந்தால் ஒரு பிஞ்சு எடுத்து வாயில் போட்டுக்கோங்க அதையும் அந்த எச்சம் முழுகிட்டே இருங்க இப்படி நிறைய டிப்ஸ் இருக்குது அப்போது அல்சர் வந்துருச்சு இன்னைக்கு கவலையப்பட வேண்டாம் வயிறும் வாயும் கட்டினா சரியாக போகும் உங்கள் அல்சர் இருக்குன்னா உங்களுக்கு ஒத்துக்கக்கூடிய பொருள்களை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க அதில் முக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்னது பார்த்தீங்கன்னா மணத்தக்காள கீரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் அது கீரைலாம் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தவசம் முருங்க இருக்குது இதுவும் அற்புதமாக வேலை செய்யும் இங்கே பாருங்க வெள்ளை கசிலாம் கண்ணி இருக்குது இது வெள்ளை கரிசலாங்கண்ணி இப்போ நீங்கள் பார்க்குறது வெள்ளை கரிசலாங்கண்ணி இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியும் பார்த்தீங்கன்னாக்கா புண்ணை வந்து சூப்பராக குணமாக்கும் இது ஒரு காயக்கல்பு மருந்து புரிஞ்சுங்களா இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இலையோட இப்போ இப்படி கட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம் இப்போ நான் எதுக்காக சொல்ல வரேன்னா இங்கே இருக்கிறது பாருங்க இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா தவசம் முருங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூலிகை தோட்டம் தான் நீங்கள் பார்க்கறது எல்லாம் மூலிகை தோட்டம் தான் இது எல்லாமே நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்ல வரேங்க அல்சர் இருக்குது பல வருஷமாக கஷ்டப்படுறீங்க கவலைப்பட வேண்டாம் இது மாதிரி இயற்கையான மூலிகைகள் இருக்கிற இடத்துக்கு போங்க அங்க இருக்கிற கன்றுகளை வாங்கி மாடி தோட்டத்தில் வைங்க நோய் நொடி இல்லாமல் நீங்களும் நல்லா இருங்க உங்களுடைய சந்ததியும் நல்லா இருக்கிறதுக்கு வலிசையங்கன்னு தான் சொல்ல வரேன் இந்த கண்ணடை பொறுத்தவரை நான் என்ன பேச வரேன் அப்படின்னு சொன்னா பல வருஷம் ஆள் சார் ஒரு சில மண்டலமே சரியாகணும் அப்படின்னு சொன்னா இது மாதிரி இயற்கையான மூலிகை எடுத்து சரி பண்ணிக்கோங்க இது சாப்பிட்டீங்கன்னா நாக்கிலிருந்து ஆசன வாய் வெறி இருக்கிற புண்கள் ஆறும் பயிர்ஸ் கம்பெனி சரியாகும் இறைப்பை புண் நல்லாகும் தொண்டை புண் நல்லாகும் வாய்ப்புண் நல்லாகும் சிறுங்குடல் பெருங்குடல் புண் நல்லாகும் கேசிகல் சார் சரியாகும் சரிங்களா பெப்டிகள் சார் சரியாகும் கேடு இருக்குது சரியாகும் அமிலம் ரிஃப்ளக்ஸ் ஆகுது சரியாகும் உப்பு புலிக்காரம் கம்மியாக பண்ணுங்க வாயும் வயிறையும் கட்டுக்குள்ள வச்சு அடக்கி சாப்பிடுங்க நல்லா இருப்பீங்க இல்லைன்னா நல்லாவே இருக்க மாட்டேங்க இந்த வார்த்தையெல்லாம் யார் சொல்லுவாங்கன்னா கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க அதை உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன் இப்படி எல்லாம் நம்ம முன்னோர்கள் திட்டி திட்டி நம்மளை வந்து பக்குவமாக வளர்த்தாங்க ஆனால் இன்னைக்கு முன்னோர்களே பேசுறதில் தாத்தா பாட்டிக்கிட்ட பேசுறதுல நம்ம இல்லை நல்லாவே இல்லை அவங்க சொல் பேச்சு கேட்கறதில்ல நல்லா இல்லை கூட்டு குடும்பம் போயிடுச்சு ரொம்ப ரொம்ப கெட்டு போச்சு நல்லாவே இல்லை சொன்னதெல்லாம் புரியுதுங்களா இனிமேல் அல்சர்னா இது மாதிரி இயற்கையான கீரைகளை மூலிகைகளை எடுத்து நல்லா இருங்க இந்த கண்ணடை பொறுத்தவரை பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் எல்லாருக்கும் மீண்டும் மீனவர் அருமையான பதவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோ நன்றி வணக்கம்